வந்து வேறு வேறு ஆகும்.
இது வந்து மூணு பாட்டில் வரும்ண்ணா. த்ரீ பாட்டில் வரும், த்ரீ ஹண்ட்ரட் வரும். இது ஒன்று வரும், இது உள்ளே ஒன்று வரும், இது உள்ளே ஒன்று வரும். மூணு பாட்டில் வரும், த்ரீ ஹண்ட்ரட் வரும். இது ஆன்லைன்லேயே four fifty five hundred sales பண்ணுறாங்க. இது இந்த ஃப்ளாஸ்க் வந்து ஒன் ஃபிஃப்டி வரும். இந்த ஃப்ளாஸ்க்கு இது நார்மல் வாட்டர் பாட்டில் தான். இதே ஸ்டீலில் வரும், ஒன் ஃபிஃப்டி வரும். இந்த ஃப்ளாஸ்க் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் வரும். நார்மல் ஃப்ளாஸ்க்கு மூணு ஹவர் தாக்கும், ஹீட் அண்ட் கோல்டு.
இதை கடையில் போய் வாங்கினா எவ்வளோ?
இது கடையில் இது ஆன்லைன்லேயே எட்நூறுவா வரும். இது எட்நூறுவா ஆன்லைனில். இது இது த்ரீ ஃபிஃப்டி வரும். இது இது த்ரீ ஃபிஃப்டி வரும். ஸ்போர்ட்ஸ் டைப் மாடல் இது.
Three fifty.
Three fifty இது. இது ஸ்போர்ட்ஸ் மாடல்னால த்ரீ ஃபிஃப்டி இது. இது நார்மல் இது, அதனால த்ரீ ஹண்ட்ரட் இது.
இது நார்மல்.
அது நார்மல்.
வேறு என்னென்னலாம் இருக்குண்ணா இங்கே?
டேபிள் இருக்குண்ணா, டேபிள் இது வந்து ஃபோர் ஹண்ட்ரட் வரணும். இது இது வந்து த்ரீ டி வால்பேப்பர் போட்ட டேபிள். இது நீங்கள் ஆன்லைனில் வெறும் டேபிள் மட்டும் டைப் பண்ணால் இரநூறுவா முந்நூறுவா காட்டும். இது இது ஒரிஜினல் வந்து த்ரீ டின்னு டைப் பண்ணீங்கன்னா இது ஒரிஜினல் விலை தெரியும். அறுநூத்தம்பது ரூபா வரும் இது ஆன்லைனில். நம்ம நான் நானூறுரூவா விற்கிறோம் இது டேபிள்.
டேபிள் மேட்.
நம்ம டேபிள் மேட் இது நானூறுரூவா விற்கிறோம் இது. அந்த சேர் வந்து ஒன்று முந்நூறுரூவா விற்கிறோம். ரெண்டு எடுத்தால் ஐநூறுரூவா கொடுத்துருவாங்க அந்த சேர்.
இதை எடுத்து போட்டு காட்டுங்க.
இங்கே வரேன், கேரி பண்ண ஈஸியாக இருக்கும்.
லேப்டாப்லாம் வைக்கலாம்.
ஆமாம், லேப்டாப்பு, குழந்தைங்க ரைட்டிங் டேபிள், அதுக்கு டிஸ்கா யூஸ் பண்ணிக்கலாம். டி குழந்தைங்க டிஃபன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான்.
ஓகே.
நம்ம ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு இடத்துக்கு போவோம். ஒவ்வொரு நாள் ஒரு இடையில கடப்படுவோம். இன்றைக்கி ராமபுரத்தில் கடப்படுவோம், நாளைக்கு போரூரில் கடப்படுவோம். ஒவ்வொரு நாள் ஒரு இடையில கடப்படுவோம்.
உங்கள் பேர், ஃபோன் நம்பர்.
நம்பர் தான் சொல்கிறேன். ச சையத் அகமது என் பேர்.
உங்கள் பேர், ஃபோன் நம்பர்.
Number seven three zero five two double three two six eight.